ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சித்த வேதம் சுவாமி சிவானந்த பரமஹம்ஸர் 9ஆம் அத்தியாயம். சிஷ்யன்: குருவே, உலகத்தில் இதுவரை கிரகித்திருப்பதற்கு நேர் விரோதமாக இப்பொழுது கற்பிக்கின்றீர். பஞ்சபூதங்களை பற்றி தாங்கள் சொன்னபோது அகங்காரம், மனசு, ஜீவன் இவைகள்தான் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று சொல்லியிருக்கின்றீர். ஆனால் உலகில் பாரம்பரியமாக மேற்சொல்லிய மூவர்களை சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் செய்கிறவர்கள் என்றும், அதில் பிரம்மா ரஜோகுணமும் விஷ்ணு சாத்வீக குணமும் சிவன் தமோ குணமும் உடையவர்கள் என்று சொல்லி வருகின்றார்கள். ஆனதனால் இவ்விஷயத்தை விளக்க வேண்டுமாய் கோருகிறேன். குரு: உலகம் என்பது யதார்த்த தத்துவத்திற்கு விபரீதமாயுள்ளது. அதனால் விபரீதம் தோன்றுகிறது என்பதை பற்றியும், பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்களில் பிரம்மா என்பது அகங்காரமும் விஷ்ணு என்பது மனசும் சிவன் என்பது ஜீவனும் ஆகும் என்பவைகளை பற்றியும் 5ஆம் அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டிருக்கின்றதல்லவா? அதில் தானே மேற்சொல்லிய திருமூர்த்திகள் மூன்று வித குணங்கள் என்றும், அதாவது தாமசம், ராஜசம், சாத்வீகம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நீர் இப்பொழுது சிவன் தாமச குணமும் விஷ்ணு சாத்வீக குணமும் பிரம்மா ராஜச குணமும் என்று சொல்லுகிறீர். அப்படி ஒரு காலம் வருவதற்கு இடமில்லை. ஏனெனில் பிரம்மா சிருஷ்டி கர்த்தாவல்ல. பிரம்மா என்பது அகங்காரம். அந்த அகங்காரமாகிய பிரம்மா மனசிலிருந்து உத்பவித்தது. அந்த மனசுதான் விஷ்ணு. அது எப்படி என்றால் விஷ்ணுவின் நாபியிலிருந்தல்லவா பிரம்மா உண்டானதாக சொல்லுகிறார்கள். அப்பொழுது விஷ்ணு இல்லை என்றால் பிரம்மாவும் இல்லை, சிருஷ்டியும் இல்லை. தவிர பிரம்மாவுக்கு அண்டஜன் என்கிற ஒரு பெயரும் உண்டு. அண்டஜன் என்றால் முட்டையிலிருந்து ஜனித்தவன் என்று பொருள். அந்த முட்டை எதுவென்றால் இந்த காணப்பட்ட உலகம். இந்த உலகமானது நம்மிலிருந்து ஒரு முட்டையினுடைய வடிவமாய் பிரதிபிம்பத்தது. அதற்கு திருஷ்டாந்தம் பூமியில் எங்கே இருந்து பார்த்த போதிலும் நாம் காணுகின்ற இந்த ஆகாசம் நாலா பக்கமும் பூமியை தொட்டிருப்பது போலவும் முட்டையின் வடிவாகவும் காணப்படுகிறது. அதன் உத்பவம் தன்னுடைய மனசிலிருந்துதான். அது எவ்விதம் என்றால் மனம்தான் சக்தி, அதுதான் விஷ்ணு. அப்பொழுது சக்தியாய் மனசாய் இருக்கின்ற விஷ்ணு சுக்லம், அந்த சுக்லம் சிரசாகின்ற ஆகாயத்தில் தரித்திருப்பதால் அந்த ஆகாசத்தில் இருக்கின்ற சுக்லம்தான் விஷ்ணு. அந்த விஷ்ணுவாய் இருக்கின்ற சுக்லம் நம்மிலிருந்து வேறுபடாமல் நம்மிலேயே ஒரு முட்டையின் வடிவாய் நீர்க்குமிழியைப் போல வெளியில் தள்ளி நிற்கிறது. அதையும் தாங்கிக் கொண்டுதான் நாம் இருக்கிறோம். அது எப்படியெனில் 4ஆம் அத்தியாயத்தில் சொன்ன விதம் காட்டுக்கொட்டை பாலில் ஒரு ஈர்க்கு எடுத்து வட்டமாக கட்டி தோய்த்து எடுத்து அப்பால் பிரிந்து போகா வண்ணம் ஊதி கொண்டிருந்தால் அதிலிருந்து ஒரு முட்டை வடிவாய் வெளியில் தள்ளி நிற்கிறது. கொஞ்ச நேரம் சென்ற பிறகு அது உடைந்து போகவும் செய்கிறது. இந்த பிரகாரம்தான் மனமாகிய சுக்லத்துடன் தன்னிலிருந்து ஜீவன் வெளியில் வருகின்றது. அந்த மனசாகிய சுக்லம் தன்னிலிருந்து வேறுபடாத முட்டையின் வடிவத்தில் குழுமிழியாய் வெளியில் தள்ளி பருத்து நிற்கின்றது. இதுதான் பிரம்மாண்டம். இந்த பிரம்மாண்டம் என்னும் முட்டையிலிருந்து நான் என்கிற அகங்காரம் உண்டானது. அந்த அகங்காரம்தான் பிரம்மா. இவ்விதமாகும் பிரம்மாவின் உற்பவம். அது மனசிலிருந்து உத்பவித்ததாகும். அந்த மனம்தான் விஷ்ணு. விஷ்ணுவிலிருந்து தான் விஸ்வம் உண்டாயிற்று. அந்த விஷ்ணுதான் விஸ்வத்தை பறித்து கொண்டிருக்கிறது. அதனால் விஷ்ணுவுக்கு விஸ்வம் பரன் என்று பெயர் உண்டாயிற்று. விஸ்வம் என்பது உலகு. மனசாகிய விஷ்ணு இல்லையேல் விஸ்வமும் இல்லை. அது எப்படி என்றால், ஒருவன் தூங்குகிறான் என்று சொல்லும் சமயம் அவனுக்கு விஸ்வம் இல்லை. தூக்கம் எப்போது தெளிகின்றதோ அப்பொழுது மனசாகிய விஷ்ணு முட்டை வடிவமாக வெளியில் வருகிறது. அப்போது விஸ்வம் உலகு உண்டாகிறது. அதனை அது தாங்கி காப்பாற்றுகின்றது. அதனால்தான் விஸ்வம்பரன் என்று உள்ள பெயர் உண்டானது. அந்த விஸ்வம்பரனாயிருக்கின்ற விஷ்ணுவை ரஜோகுணம் எப்படி என்றால், ராஜ்யம் பறிக்கின்றவருக்கு ராஜா குணம் என்று பெயர் சொல்லுகிறது. ஏனென்றால் அந்த ராஜ்யத்தின் பரண கர்த்திருவம் தன் பொறுப்பானதினால். இதே பிரகாரம் விஸ்வத்தை பறித்து கொண்டிருப்பதனால்தான் மனமாகிய விஷ்ணுவுக்கு விஸ்வம்பரன் என்கிற பெயர் உண்டாயிற்று. அப்போது விஸ்வமாகிய உலகுக்கு ராஜா மனசாகிய விஷ்ணுவாகும். அல்லாமலும் விஷ்ணு என்றும் சிவன் என்றும் சங்கல்பித்து எழுதிய சித்திரப்படங்களை பார்த்தால் அதில் விஷ்ணு என்பது அனந்த சயனாய் கிரீடபதியாய் முத்துமாலை கங்கணம் முதலிய ஆபரணங்களும் பட்டு வஸ்திரங்களும் தரித்து சர்வ அலங்கார பூஷிதராய் பாரிகளோடும் சேவர்களாகிய தும்புரு நாரதர், வீணா நாரதர், கருடன் முதலியவர்களோடு கூட மகா ரஜோகுண மூர்த்தியாய் காணப்படுகின்றது. அன்றியும் கிரீடம் ராஜாக்களுக்கே உள்ளது. அதனால் ரஜோகுணம் விஷ்ணுவாகும். தவிர நீர் ரஜோகுணம் கொண்டு சிருஷ்டி கர்த்தா பிரம்மா என்றும் சொல்லுகிறீர். அதுவும் சரியே. அஃதெப்படி என்றால் ரஜோகுணமாயிருக்கின்ற மனசாகிய விஷ்ணு சுக்லமாகும். அந்த சுக்லத்தை கொண்டுதான் அகங்காரமாயிருக்கின்ற பிரம்மா சிருஷ்டிக்கின்றது. உதாரணம், வாளினால் ராமன் வாழையை வெட்டினான் என்கிற வாசகத்தில் ஒரு காலமும் வாள் ராமன் ஆகின்றதில்லை. வாள் என்று சொல்லுவது ஒரு வஸ்துவாகும், வாழை என்று சொல்லுவதும் ஒரு வஸ்துவாகும். வாழை என்கிற வஸ்துவை வாள் என்கிற வஸ்துவினால் ராமன் வெட்டியதாகும். வாள் என்றும் வாழை என்றும் உள்ள வஸ்துக்கள் இல்லை என்றால் வெட்டுகின்ற தொழில் இல்லை. இப்பிரகாரம்தான் ரஜோகுணம் என்று சொல்லுகின்ற விஷ்ணு என்கிற சுக்லம் ஒரு வஸ்து. அந்த சுக்லமாயிருக்கின்ற வஸ்துவை கொண்டுதான் சிருஷ்டிகள். அந்த வஸ்து இல்லை என்றால் சிருஷ்டி இல்லை. சிருஷ்டிக்கின்றது அகங்காரமாயிருக்கின்ற பிரம்மா. அகங்காரம் இல்லை என்றால் சம்போகம் என்கிற புணர்ச்சி இல்லை. அகங்காரமாயிருந்தும் மனசில்லையானால் சம்போகம் உண்டாகாது. மனமாகிய சுக்லம் நிமித்தம் அகங்காரமாயிருக்கின்ற பிரம்மா சம்போகமாகின்ற தொழிலினால் மேற்சொன்ன ரஜோகுணமாக இருக்கின்ற சுக்லத்தை கொண்டு சிருஷ்டிக்கின்றது. எதனால்தான் ரஜோகுணம் கொண்டு பிரம்மா சிருஷ்டிக்கிறதென்று சொல்ல காரணம். ஆகையால் பிரம்மா ரஜோகுணம் அல்ல, தாமச குணமாகும்.
சிவன் என்பது தாமச ராஜச குணங்களின்றும் வேறுபட்டு சுத்த சாத்வீக ஒன்று மாத்திரமாகி ஜடை மாவுரி திருநீறு ருத்ராக்கம் முதலியவைகளை தரித்து மௌனியாய் எப்போதும் தபோ நிஷ்டையாய் யாதொரு அகங்காரம் அலங்காரமும் இல்லாமல் காணப்படுகிறது. அது சாத்வீக குணமாகும். அதாவது சிவனாயிருக்கின்ற ஜீவனாகும். அந்த ஜீவனை தான் ரட்சிக்கின்றது. இதனால் தான் சத்துவ குணம் கொண்டு ரக்ஷகர்த்தா என்று சொல்லி வருகின்றது. அதனால் மனமாகிய விஷ்ணு ரட்சிக்க வேண்டுமென்றால் ஜீவன் வேண்டும். ஜீவனை கொண்டுதான் மனமாயிருக்கின்ற விஷ்ணு ரட்சிக்கின்றது. ஜீவன் இல்லை என்றால் யாதொன்றும் இல்லை. ரஜோகுணமாயிருக்கின்ற மனசிலிருந்து பூதமாயிருக்கின்ற அகங்காரம் உத்பவிக்கின்றது. அந்த பூத்தமாயிருக்கின்ற அகங்காரத்தை சாத்வீகமாயிருக்கின்ற ஜீவன் ரட்சிக்கின்றது. அது எந்த விதம் என்றால் மனசாகி ரஜோகுணத்தால் சம்போக நிமித்தம் அகங்காரமாயிருக்கின்ற இந்த காணுகிற ஜடத்தை சிருஷ்டித்தது. இந்த ஜடத்தை சாத்வீகமாயிருக்கின்ற ஜீவன் தான் ரட்சிக்கின்றது. அது எப்படி என்றால் சம்போக நிமித்தம் ரஜோகுணமாயிருக்கின்ற சுக்லத்தால் அகங்காரமாய் பூத்தமாய் இருக்கின்ற ஒரு ரூபத்தை சிருஷ்டிக்கிறது. அதுதான் ஜனித்து விழுந்ததாகிய ஒரு குழந்தை. அந்த குழந்தைக்குள்ளில் ஜீவனாயிருக்கின்ற சாத்வீக குணம் இல்லை என்றால் அது பிணமாகும். அதில் ஜீவனுடைய சக்தியாயிருக்கின்ற வாயு இருக்கும்போது மாத்திரமே ஜீவன் உண்டென்று சொல்லப்படுகிறது. அந்த ஜீவனாகி சக்தியாகி வாயுவாகி சாத்வீகமாக இருக்கின்ற சிவனில் இருந்து ரஜோகுணமாயிருக்கின்ற மனம் உத்பவித்தது. அதனால்தான் சாத்வீகத்திலிருந்து ராஜசம் உண்டானது என்று சொல்லுகிறது. அந்த ராஜசம்தான் சாத்வீகமாயிருக்கின்ற ஜீவனுடைய சக்தியாகிய வாயு என்கிற வஸ்துவை கொண்டு ரட்சித்து வருகின்றது. இதனால் தான் சத்வகுணம் கொண்டு ரக்ஷகர்த்தா விஷ்ணு என்று சொல்லுகிறது. தமோ குணத்தால் சம்ஹார ருத்ரனாகும் என்று சிவனை சொல்லுகிறது. அது எப்படி என்றால் தமோகுண ஹேதுவால் சிவன் சம்ஹார ருத்ரனாக பவிக்கிறது. அதாவது ஆத்மாவாகி ஜீவனாகி சக்தியாய் வாயுவாய் தேஜசாய் இருக்கின்ற வஸ்துவாகும் சிவன். ருத்ரன் என்பதில் ருகாரம் என்பது அக்னி. இந்த அக்னி திரவித்து நசிக்கின்றது. அதற்குத்தான் ருத்ரன் என்று சொல்லுகிறது. ஆகையால் முன் சொன்ன சிவனாய் தேஜசாய் இருக்கின்ற வஸ்துவானது திரவித்து நசிப்பதனால் ருத்ரன் என்று சொல்லுகிறது. அதற்கு காரணம் தமோகுணமாயிருக்கின்ற அகங்காரம்தான். அந்த அகங்காரம் நிமித்தம் தன்னைத்தான் அறியாமல் அது வேண்டும் இது வேண்டும், நான் சிரேஷ்டன் ஸ்தானி மானி என்று இப்பிரகாரமுள்ள துர் அபிமானத்தால் மோகாந்தர்களாய் ஜீவனாய் தேஜசாய் இருக்கின்ற வஸ்து திரவித்து அதோ கதியாகி ஜனங்கள் நசித்து போகின்றார்கள். இதனால்தான் சிவன் ருத்ரனாக பவித்து சம்ஹாரம் செய்கிறதென்று சொல்லுகிறது. இவ்விதமல்லாமல் நம்மிலிருந்து வேறான ஒரு சிவன் ருத்ரனாக பவித்து வந்து நம்மை கொள்ளுகிறதில்லை. நம் உள்ளிருக்கின்ற ஜீவனாய் சக்தியாய் வாயுவாய் பிரகாசமாயிருக்கின்ற வஸ்து அகங்கார நிமித்தம் தன்னைத்தான் அறியாமல் முன் சொல்லிய துரபிமானமாகிய விசாரங்களால் நசித்து போகின்றது. ஆனதினால் சாத்வீகம் என்பது ஜீவன், அதாவது சிவன். ராஜசம் என்பது சாத்வீகமாயிருக்கிற ஜீவனிலிருந்து உத்பவித்திருக்கின்ற மனம், அதாவது விஷ்ணு. தாமசம் என்பது ராஜசமாயிருக்கின்ற மனசிலிருந்து உத்பவித்திருக்கின்ற அகங்காரம், அதாவது பிரம்மா. இவைகளுக்குத்தான் திருமூர்த்திகள் என்று பெயர். இந்த பிரகாரம் திருமூர்த்திகள் என்று சொல்லுகிற முக்குணங்களையும் ஒன்றாய் சேர்த்து உத்பவஸ்தானமாகிய ஆகாசத்தில் எப்பொழுது ஒன்றுபடுத்துகின்றோமோ அப்பொழுது திரிகுணராகிறாராய் திரிகுண தீதராய் பவிக்கின்றோம். இதுவே மோக்ஷம். 9ஆம் அத்தியாயம் முற்றிற்று. ஓம். தொடரும். ஓம்.